அனுமான் மிகவும் பலம் வாய்ந்தவர். அவர் நினைத்திருந்தால் அவர் இலங்கைக்கு இங்கிருந்து, அதாவது இந்த சமுத்திரத்தை தாண்டி போனவர். மேலும் இலங்கையில் செல்லும்போது இலங்கைக்கு ஒரு முறை தீயை வைத்துவிட்டு எச்சரிக்கை செய்துவிட்டு வந்தவர். அவர் நினைத்திருந்தால் இந்த இலங்கையை அழித்திருக்கலாம். ஆனால் அது ராமருக்கு அழகாகாது. தன் எஜமானர் இதை அழிக்க வேண்டும். நாம் அவரோட பலசாலி என்பதை நாம் காண்பிப்பது ஒரு தவறானது என்று அனுமான் மிகவும் பணிவுடன் நடந்து கொண்டார். நம்ம எவ்வளவு வீரமாக இருக்கலாம், எவ்வளவு செல்வம் இருக்கலாம், எவ்வளோ அழகு இருக்கலாம், எல்லாத்துலேயும் நிறைவாக இருந்தாலும் நாம் பணிவுடன் நடக்க வேண்டும் என்பதற்கு சிறந்த உதாரணம் பக்த ஹனுமான். நாம் அவரிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான ஒரு குணம் இந்த பணிவு. அந்த அளவுக்கு ஹனுமான் பணிவோடும் அன்போடும் பகவானுக்கு.